ஓம். ஓம்.
என்னவோ ஒன்று நம்மளை தியானம் பண்ணுறது கூட ஒரு தண்ணி, கடிகாரம் இதெல்லாம் கூட நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. என்னதான் ஒரு நிலைப்படுத்தி நம்ம மனசில் ஒரு நிலையாயிடலான்றதுக்காக இப்படியெல்லாம் தியானம் பண்ணுறோம். ஆனால் அந்த மைண்டை வந்து ஒரு நிலைப்படுத்த முடியல.
ம். சவுண்ட்.
ஏண்டி, நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா சினிமா பாட்டை வச்சு இப்படி கேட்டுட்டு இருக்கியே, இது எந்த வகையில நியாயம்? என்னோட தியானமே வந்து கெடுற மாதிரி இருக்கு. சவுண்டை கம்மி பண்ணு. இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் என்னன்னா வால் கிளாக்கு. ஒரு மனுஷனை ஒரு அமைதியா இருக்கிறதுக்கே விடலையே, இது என்ன?
Oh my God.
ஏங்க, நீங்க ஏங்க இதெல்லாம் கவனிக்கிறீங்க? என் வீட்டுல நான் சுதந்திரமா பாட்டு கேட்கக்கூடாது, சாமி பாட்டு தானே கேட்டுட்டு இருக்கேன்.
தியானம் பண்றது ஒரு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காக. ஆனா அந்த ஒருநிலைப்படுத்துறதை கெடுக்கிறதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
Oh my God.
ஏய், இங்க வாடி,
என்னங்க?
உனக்கு தியானத்தை பத்தி என்ன தெரியும்?
என்னங்க தெரியாது? நீங்க தான் மனசை வந்து என்ன சத்தம் கேட்டாலும் உங்க மனசை நீங்க ஒருநிலைப்படுத்திக்கணும். ஒரு குரு சொல்லியிருக்காரு, சகான்சின்ற குரு.
Yes?
ம்.
ஏங்க, எல்லா சத்தத்தையும் உள்வாங்கணுங்க. நீங்க தியானம் பண்ணும்போது எல்லா சத்தத்தையும் உள்வாங்கி உங்க மனசை ஒருநிலைப்படுத்தினாதான் அது தியானம்.
ஓம்.
சார்
தியானத்துல இருக்காரு
ஓம்.
முழிக்கவே இல்லை.
ஆமா, அவர் தியானத்துல இருக்காரு. நான் சொல்றத நீங்க சேர்ந்து, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னா அவர் இது பண்ணுவார். உயர்க உணர்வுடன், உயர்க உணர்வுடன்.
உயர்க உணர்வுடன், உணர்வுடன், உயர்க உணர்வுடன்,
பகிர்க பண்புடன். வாங்க.
குருஜி நமஸ்காரம்.
எங்கள் வீட்டையாவுக்கு தியானம்னா என்னன்றது தெரியணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். தியானம் பண்ணுறதுனால என்னெல்லாம் நன்மைன்றதை ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
Yes.
நல்ல கேள்வி. நம்ம மனசு தான் மனுஷனை பழாப்படுத்துதில்ல. அந்த மனசை எப்போ பயன்படுத்தணும், எப்போ தேவையில்லாதப்ப ரெஸ்ட்டு கொடுக்கணும், அதுக்கு பயன்படுறது தான் தியானம்.
Stop.
தியானம்னா தியான், ஜப்பான் மொழியில் ஜென். ஜென்னுனா கவனிக்கிறது. யாரை கவனிக்கணும்? உங்களை கவனிக்கிறதா? இல்லை. அதாவது வெளி உலகத்தை தான் இந்த சமுதாயம் கவனிக்க நமக்கு பழக்கப்படுத்திருக்கு. நம்மளை கவனிக்க ஒன்றை நீயே கவனிக்கிறது சொல்லித்தரதில்ல. ஒரு குருஜி தான் உள்ளே போ, உள்ளே போய் உன்னுடைய பயணத்தை உள்முகமாக திருப்பு, வெளியே பணம் மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்காத, உள்ள ஒரு ஆன்மீக செல்வம் இருக்குது, அதுக்கு நீ உள்முகமாக உன் பார்வையை திருப்பு. அந்த ஒரு சாவியை ஒரு குருஜி தான் கொடுப்பாங்க.
Yes.
தியானங்கிறது மனசுக்கு ஓய்வளிக்கிறது. ஏன் மனசுக்கு ஓய்வளிக்கணும்னா, உன்னுடைய கர்மாவின்படி நீ இதை செய் இதை செய் என்று ஒரு கர்மா தூண்டிக் கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு உள்ள ஆத்மா இப்படி செய் என்று உங்களை வழிநடத்தும். ஆனால் அந்த ஆத்மாவின் குரல் மிக மிக மெல்லியதாக இருக்கும். அந்த ஓசையை கேட்பதற்கு நீ மிகுந்த ஆழ்ந்த அமைதியில் இருக்க வேண்டும். நீ ஆழ்ந்த அமைதியில் இருக்க வேண்டும் என்றால் தியானித்து பழக வேண்டும். தியானித்தால் எண்ணங்களுக்கு இடையே இடைவெளி ஏற்படும். எண்ணங்கள் குறையும் பொழுது அந்த எண்ணங்களுக்கிடையே ஏற்படும் இடைவெளிதான் ஆன்மீகத்தின் திறவுகோல். அப்பொழுதுதான் உனது ஆன்மாவின் குரல், அந்த மெல்லிய குரல், அந்த சப்தமற்ற சப்தத்தின் குரல் உனக்கு கேட்கும். அப்பொழுது உன் கர்மாவின்படி இதை செய் என்று தூண்டும் பொழுது உன் ஆன்மா இப்படி செய் என்று வழிநடத்தும். அந்த குரல் படி கேட்டு நடந்தால் நீ கர்ம வினையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இனி கர்மா ஏற்படாமல் நீ விழிப்புணர்வாக செயல்படலாம். அதற்காகத்தான் நாம் தியானம் செய்ய வேண்டும், மனதிற்கு ஓய்வளிக்க வேண்டும், ஆன்மாவின் குரலை கேட்பதற்காகத்தான் நிலை ஏற்படுகிறது. தியானம்னா மனசை பார்க்கறது, விமர்சனமற்று பார்க்கறது. விமர்சனம்னா நல்லது கெட்டது பிடித்தது பிடிக்காத எண்ணங்கள் வரும்பொழுது எதையும் விமர்சிக்காமல் பார்த்ததுதான் அந்த கவனிப்பு பார்வை. அப்பொழுது மனதிற்கு செல்லும் சக்தி கவனித்தல் சக்தியாக மாறி மனதிற்கிடையே இடைவெளி ஏற்படும். அந்த எண்ணமற்ற நிலைதான் உன்னுடைய ஆன்மாவின் குரலை கேட்பதற்கான ஒரு நிலை ஏற்படுத்தும்.
வளைவு நெளிவு தியானம் என்றால் உட்கார்ந்து அமர்ந்து செய்வது மட்டும் தியானம் அல்ல, உங்கள் வாழ்க்கையே தியானமாக்குவது. நீங்கள் மூச்சு விடுவது, சாப்பிடுவது, குளிப்பது, வெறுங்காலில் நடப்பது போன்ற சிறு சிறு செயல்களை கவனித்தால் அதுவே தியானமாக மாறுகிறது. பிறகு எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையும் நீங்கள் கவனிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அப்பொழுது உங்களுக்குள் இயல்பாகவே தியானத்தன்மை நிகழ ஆரம்பித்துவிடும்.
வளைவு, நெளிவு, சுழிவு தியானத்தை நான் பண்றேன். இனிமே எல்லாத்தையும் கவனிச்சு பண்றேன்.
உயர்ந்த உன்னதமான விஷயங்களை கண்டுணர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.